ரவி கோல்ட் ஜுவல்லரியின் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு பெருமதிமிக்க வாடிக்கையாளராக மாறுங்கள். புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் செய்கூலி சேதாரமின்றி தாலி கொடி செய்து கொள்ளவும் இன்றே நாடுங்கள். ரவி கோல்ட் ஜுவல்லரி, ஜோசப் ஸ்ட்ராச நூற்று ஐந்து, எட்டாயிரத்து ஐந்து, சூரிச்.
சொலுத்தூர்ன் மாகாணத்தில் வேலையின்மை விகிதம் இரண்டு புள்ளி ஒன்பது சதவீதமாக உயர்வு. டிசம்பர் மாத இறுதியில் சொலுத்தூர்ன் மாகாணத்தில் நான்காயிரத்து முன்னூற்று நாற்பத்து மூன்று பேர் வேலையில்லாமல் பதிவு செய்யப்பட்டனர். இது நவம்பர் மாத இறுதியில் இருந்ததை விட முன்னூற்று ஐம்பத்து ஒன்பது பேர் அதிகம் என்று வெள்ளிக்கிழமை மாநில அதிபர் அலுவலகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அதிகரிப்பு முக்கியமாக பருவகால காரணிகளால் ஏற்படுகிறது. குறிப்பாக கட்டுமானம் மற்றும் விருந்தோம்பல் துறைகளில் இந்த வேலையின்மை பிரச்சினை ஏற்படுகிறது. முந்தைய ஆண்டை ஒப்பிடும்போது டிசம்பரில் ஆயிரத்து நாற்பத்தி எட்டு பேர் வேலையில்லாமல் இருந்தனர். பல்வேறு பிராந்தியங்களில் டியர்ஸ்டீன் டோர்னெக் மிகக் குறைந்த வேலையின்மை விகிதத்தை இரண்டு புள்ளி ஒன்று சதவீதமாகவும் கிரென்சென் அதிகபட்சமாக நான்கு புள்ளி இரண்டு சதவீதமாகவும் கொண்டிருந்தது. வேலை தேடுபவர்களின் எண்ணிக்கையும் கணிசமாக அதிகரித்தது. டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்து ஒன்று பேர் வேலை தேடிக் கொண்டிருந்தனர். ஆனால் கடந்த மாதத்திற்குள் இந்த எண்ணிக்கை ஏழாயிரத்து நாற்பத்தைந்து ஆக உயர்ந்துள்ளது. வேலை தேடுபவர்களில் நாற்பத்தி இரண்டு புள்ளி எட்டு சதவீதம் பெண்கள். இது டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் பதிவு செய்யப்பட்ட நாற்பத்து நான்கு புள்ளி இரண்டு சதவீதத்தை விட சற்று குறைவு. மேலும் வேலை தேடுபவர்களில் ஐம்பத்து ஐந்து புள்ளி நான்கு சதவீதம் பேர் வெளிநாட்டினர். இது முந்தைய ஆண்டில் ஐம்பத்து நான்கு புள்ளி மூன்று சதவீதமாக இருந்தது. இந்த உயர்வு குறிப்பாக குளிர்கால மாதங்களில் வேலை சந்தையில் உள்ள சவால்களை எடுத்துக்காட்டுகிறது.